வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு கலெக்டர் ஆபீஸ் மூலம் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. பணி பார்த்தீங்கன்னா பல்நோக்கு சேவை பணியாளர். தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ஐநூறுரூவா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப்போட கேட்டகரி என்ன, ஜாப் ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் ஜாப் லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கூட போனீங்க கீழே போனீங்கன்னா உங்களுடைய ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் வேறு என்ன ஜாப் வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சேலரி பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களா, அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் உங்களுடைய இந்த அட்ரஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இதில் தான் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த போஸ்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த இடத்துல கொடுத்துருப்போம், டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க். ஸோ அதில் கிளிக் here இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி முடிச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன கேட்காங்களோ, ஒரு வேளை ஏதாச்சும் இமேஜாக இருந்துச்சுன்னா பிடிஎஃப் இருந்தால் பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட் இருந்தால் அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேப்பரில் வந்து வேறு வேலை வாய்ப்பு தான். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் தேவை, என்ன நீங்கள் இதுக்கு படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டையும் அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, அந்த வீடியோ பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.